Hello friends, welcome to Nivisha Samayal. நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை நம்ம வீட்டிலே இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கலாம். வறுக்காத ரவா எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவா, ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு மைதா மாவு. மைதா மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மைதா மாவு கூட போயிடுச்சுன்னா தோசை சாஃப்டாக ஆகிடும். அது கூட பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அது கூட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மிளகு ஒன்று ரெண்டுமா உடச்சது அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி மாவு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றி ரவா தோசைக்கு மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு இப்போ கரைச்சாச்சு. இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் மாவு அப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷம் வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ரவா நல்லா ஊறி போய் மாவு ரொம்ப திக்காயிடுச்சு. அதனால் நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவா தோசைக்கு மாவு நல்லா தண்ணியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தோசை கல் போட்டுட்டு அது நல்லா ஹீட் ஆனோன்னே தோசையை ஊற்றிக்கலாம். தோசை பாருங்கள், நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக வருது. நம்ம ஹோட்டலெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது இது மாதிரி ஹோல்ஸாக இருக்கும். அதே மாதிரியே வருது பாருங்கள். இப்போ இது மேலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சோம்னா தோசை கருகிடும். மீடியமாக வச்சு தோசையை வேக வச்சு எடுத்தோம்னா ரவா தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறு ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவெல்லாம் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. அடி மாவு வந்து மறுபடியும் திக்காக ஆகிடும். அது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரவா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ரவா தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.